உறவுப்பாலம் பேராதரவு வழங்குவோர் ஷைனோல் இங்க், டொரண்டோ, கனடா.
உறவே கலங்காதே.
உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு உறவுப்பாலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மாற்றற்ற மகிழ்ச்சி. என்ன இன்றைக்கு ஒரு வித்தியாசமான நிலையில் நிற்கிறேன்னு பார்க்காதீங்க. போரின் இறுதி நாட்களில் எங்கள் மீது ஏவப்பட்ட ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான எறிகணைகளின் எச்சங்கள், மிஞ்சி இருக்கக்கூடிய எச்சங்கள் அதன் மேலாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்றும் கூட இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாமே வந்து இங்கே ஒவ்வொரு வீடுகளிலேயுமே சாட்சியங்களாக இருக்கின்றது. எங்கள் மீது மலை போல் செறிந்த ஆட்லரி செல்களுடைய சன்னங்கள், அது சார்ந்த நிறைய விஷயங்கள் இங்கே எல்லா வீடுகள்லையுமே இன்னுமே அதனுடைய ஆறா வடுக்களாக இங்கே வச்சிருக்கின்றார்கள். இந்த பூமி உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்கால் ஒரு ஈழத்தமிழன் வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான இடம். எத்தனையோ எத்தனையோ எம் உறவுகள் இறந்த இடம், கொல்லப்பட்ட இடம். இன்னும் இந்த மண்ணுக்கு கீழே தோண்ட முடியாத ஏராளமான புதைகுழிகள், ஏராளமான எலும்புக்கூடுகள் இன்னும் ஆங்காங்கே இருப்பதாகவே நாங்கள் இங்கே அறிகின்றோம். அந்த வகையிலே இந்த உலகத் தமிழருக்கோர் உறவு பாலமாய் விளங்கக்கூடிய இந்த IBC Tamil புலத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளையும் தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளையும் இணைக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த உறவு பால நிகழ்ச்சி அமைகின்றது. அந்த வகையிலே இன்றும் முள்ளிவாய்க்காலில் ஒரு வீட்டுக்கு வந்திருக்கின்றோம். வாருங்கள், இங்கேயும் ஒரு வித்தியாசமான கதையை அவர்களோடு சேர்ந்து தெரிந்து கொள்வோம்.
வணக்கம் தங்கச்சி, சொல்லுங்கள், உங்களோட பேரை சொல்லுங்க.
ராமன் நித்தியா.
நித்யா. ஓகே,
எனக்கு 4 குழந்தைகள், 3 பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை.
சரி.
முதல் மேரி பண்ணது தான் 3 பிள்ளை. ரெண்டாம் தரம் மேரி பண்ணது தான் இந்த ஒரு குழந்தை பண்ணது. அதை விட்டுட்டு போயிட்டு
முதல்ல இருந்து வருவோம். முதல் மாதிரி பண்ணார் என்ன நடந்த?
அதாவது பக்கத்தில்
வீரஜாவு. அதாவது நீங்கள் ஒரு முன்னாள் போராளியுடைய மனைவி. அது துணிச்சலாக சொல்லுங்கள், என்னது பயப்படுறீங்க? ஆ நீங்களும் இயக்கத்தில் இருந்ததா இல்லை அவர் மட்டும்தான் இருந்தா?
அவர் தான் எங்கள் அப்பா அண்ணாக்கள் எல்லாமே இருந்தாங்க.
அவர் இருந்தார். முழங்கல அப்பா எல்லாம் இயக்கத்தில் இருந்தா.
அப்பா அண்ணா எல்லாமே இருந்தாங்க.
அப்பா அண்ணா எல்லாம் வந்து இருக்கிற இன்னும்
இந்த
அப்பா
அண்ணா வீரஜாவு அப்பா
இறந்துட்டார். அண்ணா எத்தனையாம் ஆண்டு வீரஜா அடைஞ்சவர்?
அண்ணா 2010.
2010. 2009ஓடைய சண்டை முடிஞ்சுது.
இது 2008. அவர் 2006, அண்ணா 2008.
2008 அண்ணா வீரஜா அடைஞ்சது. உங்களோட ஹஸ்பண்ட் வந்து 2006ஆம் ஆண்டு வீரஜா அடைஞ்சார். எங்கே எந்த இடத்துல?
அவர் நாகர்கோவில் யாழ்ப்பாணம், அண்ணா மணலாறு.
மன்னாரில், மன்னார்.
மணலாறு.
ஓகே. அப்போ உங்களுக்கு 2006ஆம் ஆண்டு இது பண்ணி 3 பிள்ளைகள்.
ஓ,
எத்தனை எத்தனை வயசு அவைக்கு?
மூத்தவங்க 19 வயசு, மற்றவங்க 16 வயசு, மற்றவங்க 13.
எங்கே இப்போ அவையெல்லாம்?
மூத்தவ மேரி பண்ணிட்டா.
ஆ
2 பிள்ளைகள் அங்கே கிளிநொச்சியில் படிக்கணும், சிஸ்டரோட இருக்கு படிக்கணும்.
சரி சரி. 2 பிள்ளைகளும் சிஸ்டரோட. இப்போ நீங்கள் இப்போ
அதில் பாதுகாப்பு இல்லை. அதால் நான் வேலைக்காரன் உலக சிஸ்டரோட விட்டுருக்கேன் படிக்கிறேன்.
அங்கே விட்டுருக்குறீங்க. அவர் ரெண்டு அங்கே இருந்து படிக்கணும். சரி. இப்போ உங்களுக்கு இப்போ திரும்ப எத்தனையாம் ஆண்டு மாதிரி வந்தீங்க?
இங்கே வந்து 2013.
2013. அவர் என்ன செய்கிறார்?
அவர் கடத்தல்
அதுக்காக இப்போ அவர் இருக்கிறாரா இல்லை விட்டுட்டு
அவர் விட்டுட்டு போயிட்டு ஒரு வருஷமாச்சு விட்டுட்டு போன 10ஆம் மாதம் விட்டுட்டு போனேன்.
அவர் அங்கே விட்டுட்டு போனாண்டு வெளியில் போயிட்டார், வீட்டை விட்டு போயிட்டார்.
ஓ, வீட்டு
அப்போ நீங்களும் பிள்ளை என்ன இப்போ இருக்கிறீங்க? அப்போ உங்களோட மகளின் பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு?
அவருக்கு பிள்ளைகள் இல்லை.
ஆ
போன வருஷம் 10ஆம் மாதம் தான் கல்யாணம் செய்தா.
ஓகே.
பிள்ளைகள் இல்லை.
அவ 19 வயசு இப்போ. அவங்களோட இப்போ பிள்ளைக்கு எத்தனை வயசு? சின்ன பிள்ளைக்கு
இவருக்கு 10ஆம் மாதம் வந்து 2 வயசு.
2 வயசு. ஓகே. சுச்சுவேஷன் பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் 2006ஆம் ஆண்டு கணவன் இழந்தது பிறகு எத்தனையாம் ஆண்டு ரெண்டாம் தரம் கல்யாணம் கண்டீங்க?
இந்த யுத்தத்தை பிறகு இங்கே வந்த அப்புறம்
2009க்கு பிறகு. 2009 பிறகு தான் கல்யாணம் கட்டிங்க. இப்போ அவர் 6-7 வருஷம் இருந்துட்டு அவர் விட்டுட்டு போயிட்டார். அப்போ என்ன உங்களோட இப்போ வருமானங்கள் என்ன?
இவர் குழந்தையா இருக்க நாங்கள் பக்கத்தில் உள்ள ஆக்கள் பார்த்தது. அதுக்கு முதல்ல நான் வேலையை போனேன், காமெண்ட்ஸுக்கு வேலையை போய் வேண்டாம் பிறகு நின்று நான் மீண்டும் இப்போ கூலி வேலை கொஞ்சம் கிடைச்சா போனால் மகள் பார்க்குறோம்.
இப்போ உங்களுக்கு 2006ஆம் ஆண்டு நீங்கள் கணவன் இழக்க, அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 23.
23. 23 வயசுலேயே உங்களுக்கு 3 பிள்ளைக்கு அம்மா ஆயிட்டீங்க. அப்போ எத்தனை வயசு அந்த டைமில் உங்களோட பிள்ளைகளுக்கு?
கடைசி பிள்ளை பிறந்து 11 மாதம் செத்து.
ரெண்டாம் மூத்தவக்கு 6-7 வயசு இருக்கும். ஆனால் நீங்கள் 15, 16 வயசுலேயே கல்யாணம் கட்டிட்டீங்க.
16 வயசுல
16 வயசுல கல்யாணம் கட்டிட்டீங்க. என்னதுக்கா 16 வயசுல ஆட்டினதுக்கு வீட்டில் கஷ்டமாண்டா அல்லது
அம்மா செத்துட்டா.
உங்களுக்கும் அம்மா இல்லை? சரி.
அப்போ அப்பாவும் இயக்கத்தோட போய் திரிஞ்சா பிறகு எங்களுக்கு உதவியுமே இல்லை.
ஆ ஆ அப்போ அந்த வயசுலேயே கட்டி வச்சுட்டார் அப்பா, 16 வயசில்.
அப்பா கட்டது நான் நம்பி
சரி. ஆ ம். இப்போ 2006ஆம் ஆண்டு ரெண்டதுக்கு பிறகு அப்பாவோட இருந்தீங்களா, அப்புறம் யாரோட இருந்தீங்க?
அப்புறம் வேற இருந்தேன்.
ஆ
செத்த பிறகும் தனியாக தான் அண்ணா இருந்தவர். அண்ணாவையும் பழைய போராளி வந்து பிடிச்சி கொண்டு போட்டாங்க. பிடிச்சி கொண்டு போட்ட அப்புறம் தனியாக தான் இருந்தாங்க. பக்கத்தில் இருக்க கொண்டு போட்ட அண்ணாக்களே இருந்தவை. அப்போ அவையோடு இருந்தவை.
ஆ ஆ இப்போ நீங்கள் ரெண்டாம் தரம் கல்யாணம் கட்டினது வந்து 2013ஆம் ஆண்டுன்னு சொன்னீங்க.
இந்த யுத்தத்துக்கு பிறகு இங்கே வந்தான்.
ஆ
அது இங்கே வந்த பிறகு தான் முதல் முழுடி இருந்தது. யாழ்ப்பாணம் போய் இருந்து நான் இருந்து இங்கே முழுடி இருந்துச்சு.
ஆ
வந்த பிறகு தான் வேலை செய்தேன்.
இப்போ நீங்கள் ரெண்டாம் கல்யாணம் செய்ய பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளாக இருந்தவ, அப்போ நீங்கள் அதை யோசிக்க இல்லையா?
எனக்கு அப்போ சரியான கஷ்டம், ஒரு உதவியும் இல்லை.
ஆ
அப்போ பிள்ளைகளை விட்டுட்டு போக போல ஒரு உதவியுமே இல்லை எனக்கு. அப்போ அப்போ நான் இவர பிள்ளைகள் பசி கிடக்குதுன்னு பார்த்துட்டு தான் நான் அவரை செய்யணும்.
ம். இல்லை, நான் ஏன் இதை கேட்குறேன், நீங்கள் தப்பாக நினைக்காங்க. ஏன் இதை கேட்குறேன்னா இப்படித்தான் இந்த அவர்கிட்ட வாழ்க்கை வந்து இப்போ குடும்ப கஷ்டம், அதில் பிள்ளைகளை பார்க்க இல்லாத சுச்சுவேஷன், அதனாலே ஒரு ஆணின் துணை வீட்டை இருக்கணும், பாதுகாப்பு இல்லை, அந்த இதுக்காக தான் இந்த ரெண்டாம் தரம் கல்யாணம் கட்டுறாக்களுடைய சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து சின்ன வயசுலேயே அவருடைய கணவர்கள் வந்து விதவையாக இருக்கணும். அவைகள் வந்து இன்னொரு கல்யாணத்தை காட்டி அதுவும் ரெண்டாம் தரமும் நிறைய பேர் வந்து கணவன் மேல் விட்டுட்டு போய் அவ வேறு கல்யாணம் கட்டி அப்படியான நிலைகள் இருக்குது. இப்போ அதை தெரிஞ்சு கொள்கிற ஆளாதீங்க. அதை தெரிஞ்சு கொள்றதுக்காக தான் கேட்டினான், மற்றபடி ஒரு இதுவும் இல்லை. இல்லை, ஏன் நான் இதை திரும்ப திரும்ப தங்கச்சிட்ட கேட்டினான்னு சொல்லிச்சுன்னா, இங்கே வடக்கு கிழக்கிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 90,000 பேர் வந்து விதவைகளாக இருக்கணும். அதுலேயும் வந்து கூடுதலான ஆட்கள் வந்து சரியான இளைய தலைமுறையை சேர்ந்தவர்கள். இப்போ இந்த தங்கச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 வயசுல கல்யாணம் கட்டியிருக்கிறா, 23 வயசுல 3 பிள்ளைக்கு அம்மா. அப்பைக்கு அவருடைய கணவர் வந்து வீரஜாவு அடைஞ்சிட்டார். வீரஜாவு அடைஞ்சதுக்கு பிறகு அவர் நீண்ட நாட்களாக அவர் அண்ணாவோட இருந்திருக்கிறார். அதுக்கு பிற்பாடு யுத்தத்தின் பின்பு இன்னொரு திருமணம் செய்திருக்கிறார். இன்னொரு திருமணம் செய்து அதுக்கும் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. 2 வயசு ஆகுதா? 2 வயசு ஆகுது. ஆனால் கணவர் திரும்பவும் அவரை விட்டு பிரிந்து விட்டார். ஸோ இதே மாதிரியான நிலைமையில வந்து இங்கே ஏராளமான பெண்கள் இருக்கணுமென்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுமென்றதுக்காகத்தான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் முதலே 3 பிள்ளைகளோட கணவன் இழந்து ஒரு சோக வாழ்க்கை, சோகத்துக்குள்ள உங்களோட வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கீங்க. நீங்கள் திரும்ப எப்படி இன்னொரு ஆளை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது? இந்த வறுமை இடம் கொடுத்ததா அல்லது நீங்கள் ஒரு துணை ஒன்று தேவை?
வறுமையும் காரணம், மற்றது பிள்ளைகளுக்கும் ஒழுங்கான ஒரு பாதுகாப்பு. மூன்று பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறேன். நான் தனியாக இருந்து பிள்ளைகள் ஒன்றும் செய்யலான்றதுக்காக தான் இன்னும் ஒரு மதிவண்ண மடிப்பன் பார்த்தேன்.
அதுவும் விரும்பி தான் செஞ்சீங்களா அல்லது விரும்பி தான் செஞ்சது? ஸோ இப்போ அவர் வெளியில் போயிட்டு அவர் வேறு கல்யாணம் காட்டிட்டாரா இல்லை அவர் என்ன தொடர்புன்னு தெரியாதா?
ஃபஸ்ட்டு தொடர்பு இல்லை.
தொடர்பு இல்லை, ஒரு இதுவும் இல்லாமல் வலிக்கிட்டு போயிட்டார். பிள்ளைய பார்க்குறதுக்கெல்லாம் வாரதும் இல்லை. இப்போ 4, உங்களுக்கு டோட்டலாக 4 பிள்ளைகள், 4 பிள்ளைகளை நீங்கள் தான் பார்க்குறீங்க. ஸோ மூத்த பிள்ளை கல்யாணம் கட்டிட்டா, கல்யாணம் கட்டி அவள் இங்கே தான் இருக்கிறாவா வெளியில் இருக்கிறாவா?
இல்லை, வந்து விட்டேன்.
பக்கத்துல இருக்கிறா. மற்ற 2 பிள்ளைகளும் வந்து சர்ச்சில் இருக்கணும். நீங்கள் போய் போய் பார்க்குறது இடைக்கிட வரையும் நம்ம இங்கே.
லீவில் வர்றது நாங்கள் மாதம் மாதம் போகணும்.
இப்போ இந்த இவ்வளவு வாழ்க்கையும் கடந்து வந்தவங்களுக்கு உங்களோட மனநிலைமை எப்படி இருக்குது?
இதாக சரியான இதாக தான் இருக்குது.
ம் ம்
சந்தோஷம் வந்து இல்லை. பிள்ளைகளை பார்க்க பாடி கவலையாக இருக்கும். அவைகளால் தினம் போன் அடிச்சு வரையில போல இதாக தான் இருக்கிறேன், கஷ்டமாக தான் இருக்குது. வேலையில போனால் தான் பிள்ளைகளை பார்க்க போகலாம். அப்படி இல்லைன்னா போயிடாது. வேற விட்டுட்டு போக ஆட்களும் இல்லை. அவவும் வேறு அங்கே வீட்டு வேறோட பிரிஞ்சா வேற விட்டுட்டு போயிடாது. இப்படி இருக்கிறேன்.
இப்போ பிள்ளைகள் கேட்குறே இல்லையா? நீங்கள் நாங்கள் இவ்வளோ பெரிய பிள்ளையா இருக்கீங்க, நீங்கள் என்னது இன்னொரு கல்யாணம் கட்டினீங்க?
அவைக்கு எல்லாமே தெரியும், என்ற கஷ்டம் எல்லாம் தெரிஞ்சுதான் நான் எனக்கு ஒன்றும் கதைக்கிறேன். நாங்கள் சகோதர வீடு அண்ணா இருக்கையில பார்த்தவர் என்ன, எனக்கு ரெண்டு பொம்பளை சோறு நான் அவைகளும் பெருசாக பார்க்குறேன் இல்லை. என்ன
நீங்கள் இங்கே முல்லையத்துக்கு தான் உங்களோட சொந்த இடமா அல்லது
நான் யாழ்ப்பாணம் சொல்கிறேன்.
யாழ்ப்பாணம் எங்கே?
இங்கே ஊரன்
ஊரணி. அப்புறம் இங்கே கல்யாணம் கட்டி இங்கே வந்துனீங்களா அல்லது முந்தைய இடம் நீங்கள் வந்துட்டீங்களா?
எங்களை சின்ன பார்க்கல. இங்கே அப்பா இல்லத்தி வாழ் இங்கே வந்துட்டு இங்கே இருந்தது.
அப்படியே வந்து நீங்கள் இங்கே வந்துட்டீங்க.
அப்போ யுத்தத்துக்கு பிறகு பிள்ளைகளுக்குரிய வருத்தம், ரெண்டாவது மாதம் சரியான வருத்தம், காயப்பட்டவ
அந்த 2009ஆம் ஆண்டில்
காயப்பட்டதுன்னு சரியான வருத்தம்.
என்னத்தில் என்ன காயம்? இதில் காயம்?
இங்கே துடையில் பட்டு பறிஞ்சிட்டு அதுலேருந்து அவளுக்கு சரியான வருத்தம். முகாமில் வச்சிருக்கலாம் போச்சு. என்னால் அப்போ யாழ்ப்பாணத்தில்
அவங்க எத்தனை 13 வயசு ஆகுங்க?
16 வயசு இப்போ படிக்கிறான்.
16.
அப்போ அவள் வச்சிருக்கேன் நான் போச்சு. முகாமில் வச்சிருந்தா அந்த பிள்ளைய இழந்துருவேன்ட்டு நான் யாழ்ப்பாணம் போனேன். கொண்டு போய் தான் இங்கே அங்கேயும் எனக்கு காணியோட ஒன்றும் இல்லை. அப்போ அதால் இங்கே வந்து நான் இந்த காணிக்கு இருக்கிறோம்.
ம். இப்போ உங்களுடைய மகனையும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்கு என்ன வருமானம் இருக்குது உங்களுக்கு?
வருமானம் வந்து இல்லை, நான் கூலி வேலையை போனது தான்.
அப்போ கூலி வேலைக்கு போய்க்க பிள்ளை என்ன செய்வீங்க?
அவ மகளோட விட்டுட்டு போகிறது இல்லை, அவன் மாமியாரோட நின்றா விட்டுட்டு போகிறோம்.
கூலி வேலைன்னா என்ன வேலைக்கு போகிறீங்க?
கடற்கரை போகிறாங்க, கச்சான் போடுங்க, கச்சான் உருவ வெங்காயம்.
ஆஹா. ஒரு நாளைக்கு கடற்கரைக்கெல்லாம் இந்த தோட்ட வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காசு தருவினம்?
இது கச்சான் பிடுங்க போனால் 800 ரூபா தருவாங்க ஒரு நாளைக்கு.
ஆ ஆ
ஒரு ரூபான்னு சொன்னால் ஒரு ரூபா போதும், ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு 25 ரூபா. இந்த கடற்கரை போனால் மீன் படுற பொழுது தருவாங்க.
500 ரூபா ஆக குறைஞ்சி ஒரு வருமானமாக 500 ரூபா வரும்
மீன் பட்டா 500 ரூபா வரும்.
இல்லையாண்டா?
படாட்டிக்கு கறி மீனும் வரும். இல்லாட்டி அதுவும் படாட்டி கறி மீனும் கிடைக்காது.
ம்.
2 நாள் போய் மழைக்கு நின்று நின்று ஒன்றும் இல்லாதான் வந்து நாங்கள் குழந்தையோட வந்து.
இப்போ அப்படியா நேரத்தில் என்ன செய்வீங்க? பிள்ளைக்கு பால் கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறதுகளுக்கு என்ன செய்வீங்க?
அப்படியா நினைச்சிட்டு மகள் பாப்பா அப்படி நீ இல்லைன்னு சொன்னால் கடையில் எங்கேயும் கடன் வாங்கி அப்படி கொடுக்குறோம். பெண் உழைக்கிற நேரம் அப்படி கடன்
ம் ம். என்ன என்ன இப்படியே வாழ்க்கையை கொண்டு போகிற மாதிரி யோசனையா இல்லை என்ன என்ன யோசிக்கிறீங்க? என்ன யோசிச்சு வச்சுக்கிறீங்க? அது என்னண்டு இப்படி வாழ்க்கை இருக்க போகுது?
என்ன பிள்ளை வளர்ந்த பிறகு வேலையில் போய்த்தான் நான் பழைய மாதிரி முன்னேறி வரணும்.
ம். இப்போ
முதல் யுத்தத்துக்கு முதல் நாங்கள் நல்லா இருந்த நாங்கள் அவர் இருந்து பாக்கிக்க பிள்ளைங்க. இனி வேறு வளர்ந்த அப்புறம் நான் வேலையை போகணும், பிள்ளைகளையும் படிப்பிச்சு விட்டா இந்த பிள்ளைகளும் பார்க்குங்கள்ல.
எல்லார்ட்டையும் கேட்க கேட்க எல்லாரும் சொல்லிக்கணும், யுத்தத்துக்கு முதல் நாங்கள் நல்லா இருந்தாங்க, யுத்தத்துக்கு முதல் நாங்கள் நல்லா இருந்தாங்கன்னு சொல்லிக்கணும். ஆனால் வெளியில இருக்கிற ஆட்கள் எல்லாரும் நினைக்கணும் வேண்டாம், யுத்தத்துக்கு பிறகுதான் எல்லாரும் நல்லா இருக்கணும், யுத்தம் முடிஞ்சது அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அது என்ன ரெண்டுக்கும் விடப்பட்டதில் என்ன வித்தியாசம்? யுத்தத்துக்கு முதல் நல்லா இருந்தா அதன் அர்த்தம் என்ன?
யுத்தத்துக்கு முதல் நாங்கள் நல்லா இருக்க எங்களை வீட்டில் இருந்து இல்லை, இயக்கத்தோட இருந்தவர்.
ம்.
எங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் தரும். அதை விட சாமான்கள் விலை இல்லை. அப்படிக்கு எங்களுக்கு அவங்க தர காசுபடி பார்க்காலும்
ஸோ உங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்கு அது இலவாக இருந்தது அந்த டைம்.
நல்ல இதாக இருந்தது.
இப்போ எல்லாம் முடிஞ்சுதான், ஆனால் விலைவாசிகள் வருமானங்கள் இல்லாதனால கஷ்டமாக இருக்குது.
எல்லாம் கஷ்டமே இருக்கு.
ஆ.
வேலையளவு இப்போ இல்லை, எல்லாம் மிஞ்ச மிஷித்தை அரி வெட்டுறதெல்லாம் மிஷினாக தான் அரி வெட்டுறாங்க. அப்போ கூலி வேலையாலும் சரியான இதாக தான் இருக்குது.
ம்.
கச்சான் உடைக்கிறதுக்கு மிஷின் இருக்குது, அரி வெட்டுறதுக்கு மிஷின் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள எங்களை ஆம்பளைகளுக்கு சரி பொம்பளைகளுக்கு சரி கூலி வேலை குறையுது. அதோட அங்கால ஃபேக்ட்ரிகள்னு சொல்லி கூடுதல் இருந்து அங்கே தான் நாங்கள் பிள்ளைகளை விட்டுட்டு கொழும்புக்கு அங்கே இங்கேருந்து வேலையே போயிடலாம். அது
உங்களுக்கு என்ன கைத்தொழில் தெரியும்?
கைத்தொழில் தையல்
தையல் தைக்கிறதுகளெல்லாம் தெரியுமா? தையலில் மிஷின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இங்கே ஆட்கள் வந்து உங்கள்கிட்ட தைப்பினமா?
அப்படி இங்கே வேற இங்கே வீட்டுக்கு கூட தையல் மிஷின் ஒன்று இருக்குது.
எல்லாம் வச்சு
எல்லாரும் தைய பழகினாக்கள் அவைய வீட்டுக்கு கூட தைக்க பார்க்க மாட்டேங்க.
வேறு என்ன தொழில் தெரியும் உங்களுக்கு? நீங்கள் வீட்டிலே இருந்து உங்களை பிள்ளைய வச்சு பார்த்து கொண்டு ஒரு கைத்தொழில் ஒன்று செய்கிறோன்னா என்ன தொழில் தெரியும்? ஏதாவது கைத்தொழில்கள் படிக்கிறதுக்கு முயற்சி செய்யலையா?
போயில வசதி இல்லாத அல்லது போகிறதுக்கு இயலாண்டு போயிலையா?
நான் போயில்லை. சின்ன எந்த உடம்புங்க என்ன விட இல்லை வேலை பட்டிக்கான்னு சொல்லி அப்போ சொல்றதுக்கு நான் சொல்லும் ஈடுபடையில்லை.
ம். நீங்கள் எப்பாவது உணர்ந்த நீங்களா நீங்கள் செய்த தவறுகள் என்று சொல்லி இப்போ ரெண்டாம் தரம் கல்யாணம் காட்டி திரும்ப ஒரு தவறான ஆளை தெரிவு செய்தது பிள்ளை என்று சொல்லி உணர்ந்த நீங்களா?
இப்போ
ம். ஓகே. இப்போ இந்த தொலைக்காட்சியை வந்து வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கணும். அவைகிட்ட வந்து இப்போ உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்படுத்துறதுக்கான ஒரு உதவியான்னு சொன்னால் நீங்கள் என்ன மாதிரியான உதவியை அவைகிட்ட கோருவீங்க? என்ன செஞ்சு தந்தால் உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து இலவாக கொண்டு போவாங்க? இப்போ உங்களுக்கு ஒரு 2 வயசுல ஒரு மகன் இருக்கிறார். இதை விட 2 பொம்பளை பிள்ளைகள் வந்து கௌசல்ல இருக்கணும். ஒரு பிள்ளை கல்யாணம் கட்டிட்டு சரி அவ விடுங்க, அவ குடும்பம் செப்பரேட்டாக போயிட்டா. இந்த 3 பிள்ளைகளையும் பார்த்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரியான உதவி செஞ்சு தந்தால் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இதுக்குள்ள ஒரு கடை ஒன்று போட்டு தந்தால் நான் பிள்ளைகளோட இருந்த மாதிரியும் போயிடும், உழைச்ச மாதிரியும்
அதான். ஆனால் இதுக்குள்ள கடை போட்டால் உங்களுக்கு வியாபாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
போய். வியாபாரம் நடக்கும். நல்ல எல்லா சாமானும் இருந்துச்சுன்னா நல்ல வியாபாரம் போகும். நாங்களே இந்த சின்ன சின்ன கடையில் சாமான் இல்லை, சில கடையில் சில கடையில் என்னென்னா நிறைய கடையில் பூட்டி பூட்டி போட்டு போடுவோம் சாமான் இல்லையாண்டா அவையாலும் கூலி வேலையில போயிடலாம்.
இப்போ சின்ன கடை ஒன்று வச்சு தந்தால் நீங்கள் பிள்ளையும் பார்த்துக்கொண்டு கடையும் செய்கிறதுக்கு இயலுமா உங்களுக்கு?
நாங்களும் ஓ நான் செய்வேன்.
இப்போ சின்ன கடையன்று சொல்லிச்சுன்னா சின்ன கடையொன்று போட்டு சாமான் எல்லாம் போகிறதுக்கு எவ்வளோ காசு தேவைன்னு நினைக்கிறீங்க?
அது பற்றி எனக்கு தெரியாது.
தெரியாது. ஒரு கடை போட்டு சாமான் எல்லாம் போட்டு தந்தால் நீங்கள் அதில் இருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவீங்க.
ஓ.
ம். எங்களுடைய தேசத்திலே உங்களுக்கு தெரியும், போருக்கு பின்பற்ற காலத்திலே ஏராளமான பெண்கள் தங்களுடைய கணவர்களை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று நிறைய ஆண்களை வந்து இங்கே கொன்றொழிக்கப்பட்டிருக்க காணாமாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நிறைய பேர் வந்து தங்களுடைய இளமை காலத்திலேயே விதவைகளாக இன்னும் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள். அவருடைய இளமை காலத்தினுடைய விளைவாக திரும்ப இரண்டாம் தரம் கல்யாணம் கற்ற விஷயங்களும் கூட ஏராளமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலையிலும் கூட சரியான தேர்வுகள் இல்லாத காரணத்தினால் அவர்களும் கூட அந்த பெண்களை வந்து ஒரு ஒரு சில ஆண்டுகள் அவர்களுடைய வாழ்ந்துவிட்டு அவர்கள் அவர்களை விட்டுட்டு விலத்தி செல்லுகின்ற காட்சிகள் இங்கே ஏராளமாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட இந்த பெண்களுக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலே ஏதாவது ஒரு கைத்தொழில் அல்ல ஏதாவது ஒரு வீட்டிலே இருந்து செயற்படக்கூடிய அளவுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்புகள் செய்து கொடுப்பதன் ஊடாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய பிள்ளைகளின் கல்வியிலே ஊக்கத்தை கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இந்த தங்கச்சி இன்றைக்கு நாங்கள் முள்ளிவாய்க்காலில் இருக்கின்றோம். அவருடைய சோக கதையை கேட்டிருப்பீர்கள். சில பேருக்கு இவருடைய கதையிலே வந்து உங்களுக்கு சில நேரத்திலே ஒரு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். 3 பிள்ளைகளுடைய தாயார் இருந்தவா என்னத்துக்கு இன்னொரு குழந்தை, அந்த மாதிரியான நிறைய கேள்விகள் எல்லாம் இருக்கக்கூடும். இருந்தாலும் கூட நடந்த சம்பவங்கள் யாவுமே நடந்தவையாக இருக்கட்டும், நடக்க போகிற சம்பவங்கள் நல்லபடியாக அமையட்டும் என்ற என்றது போல் இங்கே இந்த தங்கையினுடைய கஷ்டங்கள் துன்பங்களை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அவருடைய கோரிக்கை வந்து இந்த வீட்டிலே இருந்து தன்னுடைய பிள்ளையும் பார்த்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கான ஒரு சிறிய ஒரு கடை ஒன்றை போட்டு தருமாறு கேட்டிருக்கின்றார். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் அவருடைய இந்த துன்பங்கள் துயரங்களை செவிமடுத்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். அந்த வகையிலே நீங்கள் உங்களான ஆகக்கூடிய உதவிகளை அவர்கள் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், IBC Tamil தொலைக்காட்சிக்கு உங்களுடைய அழைப்பை ஏற்படுத்தி அவர் நாங்கள் நேரடியாக அவருடைய வங்கி இலக்கம், அவருடைய தொலைபேசி இலக்கத்தை தருவோம். நீங்கள் நேரடியாக அவர்களுக்கு ஏதாவது பங்களிப்போ அன்பளிப்போ ஏதாவது செய்ய விரும்பினால் நிச்சயமாக நீங்கள் நேரடியாக அவர்களை செய்யலாம். அந்த வகையிலே சொல்லுங்க, நீங்க இப்ப இந்த இடத்துல வந்து இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே ஒரு வெட்ட வழியா இருக்குது. நீங்கள் ஒரு பிள்ளையும் வச்சு கொண்டு தனியே இருக்கிறீங்க. உங்களுடைய பாதுகாப்பு இரவு நேரங்களில் நீங்கள் என்ன எப்படி உங்களோட பாதுகாப்பு எப்படி இருக்குது? நீங்கள் பயம் இல்லாமல் தூங்குறீங்களா? நேரத்துக்கே மற்ற வீடுகளை மாதிரி 6 மணிக்கு எல்லாத்தையும் பூட்டி போட்டு படுத்துருவீங்களா? எப்படி இருக்குது?
எங்களுக்கு பயம் இல்லை.
பக்கம் பக்கத்தில் ஆட்கள் இருக்கு, நம்ம பிரச்சனை இல்லை.
பயம் இல்லை. எங்களுக்கு நாங்கள் 10 மணி ஆகும் படுக்கிறதுக்கு.
ஓகே, அதெல்லாம் பக்கத்து ஆட்கள் எல்லாம் வந்து இருந்து காய்ச்சி கொண்டு இருந்து போகிற மாதிரியான அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
காய்ச்சி தான் படுப்போம்.
வேற இப்போ இந்த வீடு வந்து உங்களுக்கு தொண்டு நிறுவனத்தால் கட்டி தந்து இருக்குது.
கரெக்டாக
ஆனால் இந்த வேலையில ஒன்றும் முடியாமல் இருக்கு. என்ன காரணம்? நிலையால் ஒன்றும் இவ்வளோ அதுக்கிடையில எல்லாம் முடிச்சாச்சு.
அவை இந்த திட்டம் தான். ஓ நாங்கள்
இதுக்கு மேலே செய்கிறேன்னா நீங்கள் கையால் காசு கூட செய்யணும். இது நிலையல் எல்லாம் போட்டிருக்கு, ஆனால் கதவுகள் ஒன்றும் இல்லை. அதில் எல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கா?
ரெண்டு கதவு தான் போட்டு தந்தவை. ரெண்டு கதவு, மற்றதெல்லாம் நாங்கள்லாம் செய்வோம்.
நீங்கள் தான் செய்யணும். வசதி இல்லாதால அப்படியே செய்யாமல் கிடக்குது. கிணறுகள், தண்ணி வசதி, டாய்லெட் வசதி அதில் எல்லாம் இருக்கா?
ஓ எல்லாமே இருக்குது. ஒரு போர் நிறுவனம் கிணறு கட்டி தந்தது. மற்ற கட்டாசு நிறுவனம் வீடும் டாய்லெட்டும் தருவாங்க.
கட்டி தந்தார். அதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கு. சரி, இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு வாழ்வாதார உதவி செய்யணும். இந்த பிள்ளைகளை நான் எல்லாம் இதை நேரம் படிப்பிச்செடுப்போம். எனக்கு அவையெல்லாம் எனக்கு உதவி செய்வோம்.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு உதவியை செய்வார்கள். ஆனால் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து நிதானமாகவும் அவதானமாகவும் எஞ்சியிருக்கக்கூடிய வாழ்க்கையை உங்களுடைய பிள்ளைகளோடு சந்தோஷமா இருக்கணும். சரிதானே?
நன்றி உறவுகளை. நாங்கள் இந்த உறவு பாலம் நிகழ்ச்சியினுடைய இறுதி பாகத்துக்கு வந்திருக்கின்றோம். எப்பவுமே சொல்வது போன்றுதான், மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த வகையில் இந்த தங்கச்சியினுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட இத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக இந்த உறவுப்பால நிகழ்ச்சியினூடாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் IBC தமிழுடைய சார்பாக அவருக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு உங்களுடைய பிள்ளையுடைய கல்விக்காக பயன்படுத்துங்கள். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஏராளமான உறவுகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே உதவுவார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் ஒரு உறவுப்பால நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். யாழ் கலையகத்திலிருந்து நன்றி, வணக்கம்.
உறவுப்பாலம் பேராதரவு வழங்குவோர் ஷைனோல் இங்க், டொரண்டோ, கனடா.